மத்திய அரசு இந்திய தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து வாக்கு திருட்டில் ஈடுபடுவதை கண்டித்து ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் சார்பில் கோவை புளியகுளம் பகுதியில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு இந்திய தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து பல்வேறு மாநிலங்களில் வாக்கு திருட்டுகளை நடத்தி வருகின்றது இதனை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ராகுல் காந்தி கண்டுபிடித்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார் இதற்கு வலு சேர்க்கும் வகையில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர் இந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும் இதனை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சி சார்பாக கையெழுத்து இயக்கம் கோவை புளியகுளம் பகுதியில் நடைபெற்றது ராஜீவ்காந்தி ராஜ் அமைப்பின் மாநகர் மாவட்ட தலைவர் எம் எஸ் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் சர்க்கிள் தலைவர் கணேசன் மண்டல தலைவர் மோகன்ராஜ் அமுல்ராஜ் லூயிஸ் ராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் மாநகர் மாவட்ட தலைவர் விஜயகுமார் ஐ என் டி மாநில பொது செயலாளர் கோவை செல்வன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மதி சோபனா செல்வன் மாவட்ட காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் வி எம் சி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜனார்த்தன் குணசேகரன் சண்முகம் கல்லுமடை பாலச்சந்திரன் ராஜமாணிக்கம் சஞ்சய் கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கொடியினை பிடித்து ஊர்வலமாக வந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது